வணக்கம், என்னுடைய பெயர் ராதாகிருஷ்ணன். விழுப்புரம் தாலுக்கா கண்டமானடி கிராமம். எங்கள் கிராமத்துக்கு ஒரு பெரிய சிறப்பு என்னன்னாக்கா, இது வந்து ராமாயண பெயருங்க, கண்டேன் மான் அடி. ராமர் வந்து வனவாசம் போயிருக்கும்போது சீதை வந்து மானுடைய அடியை மானை பார்த்துட்டு மானை கேட்குறாங்க. அது மான் வந்து பொய் மான், மாயமான்னு சொல்லுவோம். மாரீசன் தான் மான் வடிவத்தில் வந்ததுனால அந்த மாயமானை கேட்கும்போது அந்த மானை பிடிக்கிறதுக்கு ராமர் போவார். ராமர் போகும்போது அந்த மானை பார்க்க முடியல, ஆனால் மானுடைய அடியை பார்க்க முடிஞ்சுது. அதுதான் கண்டேன் மானடி. இது நாலு அடிவில் பேர் மருவி கண்டமானடின்னு ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு ராமாயண பெயர் உள்ள கிராமத்தில் நான் வசிக்கிறது எனக்கு நான் ஒரு பெருமையாகவும் கருதுகிறேங்க. இந்த மாதிரி ஒரு சூழலில் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணின்னு இருக்கிறோம். தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து பண்ணின்னு இருக்கிறோம். நிறையா ஆரம்ப காலங்களில் விஷத்தால் பாதிக்கப்பட்டு தான் இயற்கை விவசாயத்துக்கு உள்ளே வந்தேன். எந்த ஒரு குடும்பமும் விஷத்தால் பாதிக்கப்படக்கூடாதுன்ற ஒரு சூழ்நிலையில் நிறையா இடங்களுக்கு போய் நான் பயிற்சியும் கொடுத்துன்னு இருக்கிறேன். நிறையா விளைநிலங்களுக்கு போய் அவங்களுக்கு அட்வைஸும் பண்ணின்னு இருக்கிறேன். இந்த மாதிரி வகையில் நிறையா புக்குகள்லாம் படிச்சிருக்கிறோம், நிறையா கிளாஸ் ட்ரைனிங் எடுத்துன்னு இருக்கிறோம். இன்னமும் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்ற மாதிரி இன்னமும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வெளியில் போய் தாங்க இருக்கிறேன். தெரிஞ்சுக்க வேண்டியது தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறது மற்றவங்களுக்கு சொல்கிறது ரொம்ப நல்லது இல்லையா? அதோட அதனால் எனக்கு தெரிஞ்சது மற்றவங்களுக்கும் சொல்கிறேங்க. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பத்திரிக்கைன்னு ஒன்று வெளியில் வர்றது பார்த்தாக்கா, விவசாயத்தில் மிகச்சிறந்த பத்திரிகை ஆரம்ப காலங்களில் நிறையா வந்து இருந்தது. இடையில பசுமை விகடன் வந்தது, தாளாண்மை வந்தது. தாளாண்மை ரொம்ப அற்புதமான ஒரு பத்திரிகை தாங்க. இடையில ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் பொருளாதார நெருக்கடியால் இடையில மூடிட்டாங்க. கம் நட கரெக்டாக புக்கை வர முடியல. இடையில ரொம்ப நாள் சின்ன திருப்பி மீண்டும் துளிர் வந்திருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழலில் தாளாண்மை ரெண்டு மாதமாக வெளியே வருது. இந்த தாளாண்மை இதழை மிகச்சிறப்பாக கொண்டு போகணுன்னாக்கா நம்ம அத்தனை பேருமே சந்தாதாரர்கள் ஆயிடணுங்க. ஆண்டு ஆண்டு சந்தாதாரர் ஆயிடலாம், இல்லை ஆயுள் சந்தாதாரர் ஆயிடலாம். ஆயுள் சந்தாதாரர் ஆகிறோமோ அது அப்பால் பட்டது. முதல்ல ஆண்டு சந்தாதாரர் ஆயிடணும். மாதம் மாதம் புஸ்தகம் தேடி தேடி போக முடியாது. நம்ம மாதம் வந்து விவசாயத்தில் வேலை செஞ்சுன்னு இருக்கிறோம். டவுனை நோக்கி போகிறது நம்மளால் சாத்தியம் இல்லாத ஒன்று. அப்படியே போனாலும் அந்த தேதியில் அந்த புஸ்தகம் ஆகி போச்சுனாக்கா நீங்கள் நினச்சது நடக்காது, புஸ்தகம் கிடைக்காது. ஒரு முப்பது ரூபா தான் மாதம் மாதம் பணம் கட்டுறோம்னு நினச்சின்னு ஏமாந்து விட்டுற வேண்டியதாக இருக்கும். வருஷத்துக்கு முந்நூறுரூவா தாங்க சந்தா. நம்ம சந்தா கட்டிட்டு போங்க, வீடு தேடி புக்கு வரும் இல்லையா? நம்ம போஸ்ட்மேன் கிட்ட மட்டும் கரெக்டாக புக்கு கொடுப்பா, யார்கிட்டையும் வேற கொடுத்துறாது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லி வச்சா கண்டிப்பாக கொண்டு வந்து வீட்டில் ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டு போயிடுவார். நம்ம அந்த புக்கை படிக்கிறதுனால பெரிய ப்ளஸ் என்னன்னாக்கா, உங்களுக்கு தேவையான சந்தேகங்கள் அத்தனையுமே நிவர்த்தி அடையும். விவசாயத்தில் வெற்றி கண்டவர்களுடைய பேட்டிகள் நிறையா இருக்கும். அடுத்ததாக தொழில்நுட்பங்கள் எவ்வளோ ஈஸியாக கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு தகவல் நிறையா இருக்கும். அதில் இந்த மாதிரி தாளாண்மை சிறப்புதில் வெளியே வந்திருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது நம்மளால். அதே நேரத்தில் கலசப்பாக்கம் விதைகள் மையத்தில் இருபது இருபத்தொன்னில் ரெண்டு நாள் வந்து ஒரு பெரிய விதை திருவிழா வச்சுருந்தாங்க. விதை திருவிழா இல்லை, பட்டறை பயிற்சி பட்டறை வச்சுருந்தாங்க. அப்போ அந்த தாளாண்மை ஆசிரியர் வந்திருந்தார். நானும் அந்த ஆசிரியர்கிட்ட சொல்லியிருக்கிறேன் சில தகவல். அதில் வந்து என்ன சொல்லியிருக்கிறேன்னாக்கா, ஒரு ஒவ்வொரு மாதமும் ஒரு தாளாண்மை இதழில் ஒரு சிறப்பு இதழாக வெளியிடுங்க. ஒரு சிறப்பு இதழ் அப்படின்னாக்கா ஒரு நெல்லை பற்றி, ஒரு நெல் இப்போ ஐம்பத்தாறு பண்புகள் நெல்லில் இருக்குன்னு நம்ம கண் தெரிஞ்சுக்கணும். எப்படி ஒரிசாவில் டபுள் டெக் மூலிமா தெரிஞ்சுக்கணும்.
அந்த முனிகுடா என்ற மாநிலத்தில் போய் நம்ம டபுள் டாக்கை பார்த்ததுனால தான் அது தெரிஞ்சுது. ஐம்பத்தாறு பண்புகள்லாம் தெரிஞ்சிருக்காது கடைசி வரைக்கும். இந்த மாதிரி ஒரு சூழலில் ஒரு நெல் நம்ம வாங்கி சாகுபடி பண்ணுறோம் அப்படின்னாக்கா, உதாரணமாக ஒரு தூய மல்லியோ மாப்பிள்ளை சம்பாவோ காட்டு யானமோ கருப்பு கவுனியோ பண்ணுறோம் அப்படின்னாக்கா, அந்த நெல்லினுடைய பருவம் எப்போ, அதனுடைய வயசு எவ்வளோ நாள், அது கதிர் எப்போ வரும், அந்த நெல் அறுவடைக்கு எப்போ வரும், அந்த நெல்லில் உள்ள சிறப்பு பண்புகள் என்னென்ன இருக்குது, இந்தபடி அந்த நெல்லை எவ்வளோ நாள் பாதுகாத்து வச்சுருந்தாக்கா அந்த நெல் வந்து முளைப்பு திறன் குறையாமல் இருக்கும், இப்படியெல்லாம் எல்லா வகையான சிறப்புமே அந்த ஒரு மாத இதழில் வெளியிடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு பொக்கிஷமாக நம்ம பாதுகாக்கலாம். வீட்டில் வந்து தங்க நகையை பாதுகாத்து வச்சுருக்கிற மாதிரி இந்த தாளாண்மை இதழ் மாதம் மாதம் ஒரு ரகங்கள் வெளியிடும்போது நம்மளுக்கு வந்து இப்போ நம்ம நெல் ஜெயராமன் கையா ஐயா கையில் இருக்குது நூற்றி அறுபத்தி நாலு ரகம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நூற்றி அறுபத்தி நாலு மாதங்களும் அந்த புத்தகத்தை நம்ம வாங்கி ஆகணும். அப்போ ஒவ்வொரு ரகமும் ஒவ்வொரு மாதம் வரும்போது நம்ம அத்தனை புத்தகத்துமே மொத்தமாக தனியாக எடுத்து அதுவும் மத்திய பக்கத்தில் பண்ண பண்ண சொல்லியிருக்கிறேன். ஒரு மத்திய பக்கத்தில் பண்ணும்போது நம்ம அதை எடுத்து பைண்டிங் பண்ணி ஒரு புக்காக கூட வச்சுக்கலாம். மீதி கூட உங்களுக்கு வந்து அது வேஸ்ட்டாக தெரியலாம். ஆனால் எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது, எல்லா பக்கமும் உபயோகமாக இருக்கும். இருந்தாலும் அந்த மத்திய பக்கத்தை நம்ம எடுத்து பைண்டிங் பண்ணி வச்சுக்கிறது உண்டான சூழ்நிலை ஏற்படுத்துறதுண்டான சூழ்நிலை நேற்று ஏற்படுத்தியிருக்கிறேன். அந்த மாதிரி அந்த புக்கை நம்ம அத்தனை பேருமே வாங்கி படிக்கும்போது நீங்கள் வந்து ஃபோன்லேயோ மற்றவங்ககிட்டயோ இல்லை உங்களை அறியாமலேயே உங்கள் தேவையில்லாத தொழில்நுட்பங்களை தெரிஞ்சுக்கிறத விட தேவையான தொழில்நுட்பங்களை நல்லா தெரிஞ்சுன்னு அதை மட்டும் பண்ணாலே போதுமான ஒரு சூழ்நிலை உருவாக்கலாம். இந்த மாதிரி ஒரு சிறப்பு இதை நம்மளுக்கு வெளியே வர்றது நம்ம வந்து அவங்கள வந்து ஆதரிக்கிற மாதிரி இல்லை, அவங்க தான் நம்மளை ஆதரிக்கிற மாதிரி இருக்குது. நம்ம நினச்சிக்கோம், ஓ நம்ம பத்திரிக்கை வாங்கினா தான் அவங்க பத்திரிக்கை நடத்துவாங்க பொழுதுன்னு. நிச்சயமாக இல்லைங்க. அவங்ககிட்ட பத்திரிக்கை வாங்கினா தான் நம்மளால் விவசாயம் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் உருவாக்கி வச்சுருக்காங்க. இதுதான் உண்மையும் கூட. அதில் வந்து பெரிய லாப நோக்கம் கிடையாது, எந்த விளம்பரமும் கிடையாது. விளம்பரமும் பண்ணலாம், விளம்பரம் பண்ணால் அவங்க பத்திரிக்கை நடத்தலாம். ஆனால் எந்த விதமான விளம்பரம் இல்லாமல் ஒரு பத்திரிக்கை நடக்குதுனாக்கா அது தாளாண்மை இதழ் மட்டுமே தான். அந்த மாதிரி ஒரு இதழ் நம்ம அத்தனை விவசாயிகளுமே வீட்டில் வந்து கண்டிப்பாக வாங்கணும். நீங்கள் மட்டும் வாங்குறதோடு இல்லாத உங்கள் நண்பர்கள் வட்டாரத்தில், உங்களுக்கு தெரிஞ்சவங்க சுற்றத்தார்கள் வட்டாரத்தில் அது வாங்க சொல்லுங்கள். விவசாயிகள் அத்தனை பேருமே வாங்கலாம். இதில் ஒரு நன்மை என்னன்னாக்கா நம்மளுக்கு தேவையான தொழில்நுட்பங்கள் வீட்டிலே இருக்குது. இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு தேவையான தொழில்நுட்பங்கள் நம்ம வீட்டிலே இருக்குது. விவசாயத்தில் வந்து முதல்ல வந்து விஷம் அடிக்கிறத குறைக்கணுங்க. நிறைய பேர் விஷம் அடித்ததுனால விஷம் விற்கிறவங்க வீட்டிலேயே பாதிப்பு நடந்துருக்குது. ஒரு கடையில் விஷம் விற்கிறாங்க, அவங்களுடைய மகனே விஷம் அடிக்கிறாரு கத்திரிக்காய் செடியில், வெண்டைக்காய் செடியில், கடைசியில் அவரே இறந்துட்டார். கண்ணமங்கலன்ற ஊரில் போன வருஷம் நடந்த ஒரு நிகழ்ச்சிங்க இது. இது தேவையா? இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம ஏதாவது ஒரு இது மாதிரி ஒரு நல்ல ஒரு தெளிவான அறிவுபூர்வமான ஆக்கபூர்வமான நம்மளுக்கு கடைசி வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு புத்தகத்தை நம்ம வச்சுக்கிறது நல்லது. இந்த விஷம் அடிக்கிறதுல ஒரு பெரிய மைனஸ் என்னன்னாக்கா கம்பெனிக்காரன் யாருமே நம்மளுக்கு அந்த விஷம் அடிக்கிறது எப்படின்னு சொல்லியே கொடுக்கலிங்க. ஏன் சொல்லி கொடுக்கல அப்படின்னாக்கா, அவன் சொல்லி கொடுத்தாக்கா நம்ம அந்த தொழில்நுட்பத்தை தெரிஞ்சுக்கின்னு நம்ம மருந்தை குறைச்சி வாங்குவோம். அது மருந்து இல்லை, விஷம். அந்த விஷத்தை குறைச்சி வாங்குறதுனால அவனுக்கு விற்பனை வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும் இல்லையா? அதனால் அது சொல்லித் தரல. உதாரணமாக பார்ப்போம்னா, ஒரு வயல் வந்து ஒரு சதுரமாகவோ செவ்வகமாகவோ எப்படி இருக்குதுனாக்கா, நம்ம ஆரம்பிக்கும் போது ஒரு வரப்பு ஓரத்தில் நம்ம விஷம் அடிக்கிறதுக்கு ஆரம்பித்தோம்னா ஸ்ப்ரேயர் எடுத்துன்னு முதல்ல வரப்பை சுற்றி வந்துடணுங்க. வரப்பை சுற்றி வந்துடணும். அடுத்தது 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 ஒரு ரெண்டு அடி மூணு அடி தள்ளி அஞ்சு அடி தள்ளி பத்து அடி தள்ளி திருப்பி இன்னொரு ரவுண்டு அப்படி தான் வரணும். நெல் அறுக்கிற மிஷின் எப்படி போய் வருதோ அதே மெத்தடில் அடிக்கணும், வேறு ஒன்றுமே கிடையாது. அப்போ என்ன பண்ணும், வயலில் உள்ள பூச்சி எந்த காரணம் முன்னிட்டும் வெளியில் போகாது, பறந்து போக வாய்ப்பே இல்லை. அப்படியே பறந்து போனாலும் நீங்கள் விஷம் அடித்த வயலில் தான் அது பறந்து போகும். அது மேலே உட்காந்து போகும்போது அது விஷம் அது மேலே படும், அது ரெக்கையில் ஒட்டும், அது வாயில் ஒட்டும், அப்போ அது செத்து போகும். இயற்கையிலே அங்கேயே மடிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த மாதிரி அவங்க சொல்லிக் கொடுக்கல. நம்ம ஏதாவது ஒரு பக்கம் கிழக்கிருந்து மேற்கு அடிச்சு போவோம், இல்லை மேற்கிருந்து கிழக்கு அடிச்சுன்னு வருவோம், இல்லை தெற்குருந்து வடக்கு அடிச்சுன்னு போவோம், வடக்குருந்து தெற்கு அடிச்சுன்னு வருவோம். அப்போ அது எந்த பக்கம் எம்டியாக இருக்குதோ அடிக்காமல் இருக்கணுமோ அந்த பக்கம் நகர்ந்து நகர்ந்து அடுத்த வயலுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையா இருக்குது. நிறையா இருக்குது, தொண்ணூறு சதவீதம் இருக்குது. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, தொண்ணூறு சதவீதம் இருக்குது. அப்போ நம்ம அடிக்கிறது அது வேஸ்ட்டு தானே. ஏன் அதை கம்பெனிக்காரர் சொல்லிக் கொடுக்கல நம்மளுக்கு? அவங்களுடைய திட்டமிட்ட சதி திட்டம். நிலத்தை சுற்றி சுற்றி அடித்து உள்ளே வந்து நம்ம நெல் அடுக்கிற மாதிரி நம்ம நிறுத்தி நடுவு மத்தியில் கடைசியில் நிறுத்தணும். இதுதான் சரியான மெத்தடு. அந்த மெத்தடை நம்மளுக்கு யாருக்கும் சொல்லிக் கொடுக்கல, அரசாங்கமும் நம்மளுக்கு சொல்லித் தரல. அதனால் இனிமேலாவது விஷம் அடிக்காமல் ஒரு நல்ல உணவுப் பொருளை எடுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம நிறைய தொழில்நுட்பங்களை தெரிஞ்சுக்கணும். நிறைய தொழில்நுட்பங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் வந்து அதுக்காக வந்து நான் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போய் ஒரு இடத்துல உட்காந்துருந்தாக்கா என் பொழ போடுமே நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு நாள் ஒரு வாரம்லாம் போய் உட்காந்துருந்தோம்னாக்கா நம்மளுக்கு அதனுடைய பலன் பின்னாடி நம்ம குடும்பத்தில் தெரியும், நம்ம விவசாய நிலத்தில் தெரியும், நீங்கள் ஆஸ்பத்திரி கொடுக்குற பணம் குறையும் போது தெரியும். அப்போ தான் உங்களுக்கு அதனுடைய பலாபலங்கள் தெரியும், அது வரைக்கும் தெரியாது. அந்த மாதிரி வர முடியாதவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன புக்கெல்லாம் ஒரு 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 கடையில் போய் ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டாக்கா முப்பது ரூபா காலி ஆயிடுச்சுங்க. ரெண்டு பேரும் ஒரு நாள் போய் வெளியில் விருந்து சாப்பிட்றோம், இல்லை ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம்னா முந்நூறுரூவா காலி ஆயிடுச்சு. ஒரு நாள் தான், ஒரு வேளை தான், அது கூட ஒரு நாள் கூட கிடையாது, ஒரு வேளை தான். அந்த மாதிரி ஒரு வேளை சோறுக்கு உண்டான பணத்தை தான் நம்ம ஒரு வருஷத்துக்கு கட்ட போகிறோம். ஒரு அருமையான ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் நல்ல ஒரு அனுபவமுள்ள உழைப்பாளர்கள், படி படிப்பாளிகள், எழுத்தாளர்கள், பயிற்சியாளர்கள் தான் அது எழுதுகிறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க பயன் புத்தகத்தை பயனடைகிறது நம்ம ரொம்ப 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 நல்லது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா விவசாயிகளும் தாளாண்மை இதழை வாங்கி படிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்திக்கிறது நம்மளுக்கு இயற்கை விவசாயத்தில் ஒரு நல்ல ஒரு வளத்தை உண்டாக்குற சூழ்நிலை உருவாக்கும். அதே போல் இடுபொருள்கள் நிறையா வந்து வெளியிலேருந்து வாங்கக்கூடாதுன்னு முதல்ல சொல்லியிருக்கிறேன். அதே போல் அறுவடை பண்ணும்போதும் சரிங்க, அறுவடை பண்ணுற நேரத்தில் போய் அங்கே போய் ஏதாவது வாங்கலாமா, இங்கே போய் ஏதாவது வாங்கலாமா, சாக்கு வாங்கலாமா, படுதா வாங்கலாமா, எது கிடைக்குன்னு நினச்சி யோசனை பண்ணுறாங்க. அதையும் தவிர்க்கணும். எதுக்காகனாக்கா நம்ம அறுவடை பண்ண போகிறது தெரியும், நடவு நடும்போதே தெரியும் எத்தனை நாள் அறுவடை பண்ணும்போது. அதே போல் திட்டமிட்டு நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கி முன்னாடியே வச்சுக்கணும். மழை பெய்யும் போது போய் தேடுறதோ, அந்த நேரத்தில் காயப்படும் போது போய் தேடுறதோ கூடாது. அதே போல் நெல்லை வாங்கி உடனே விற்பத்தி அறுவடை பண்ணதும் விற்ப விற்கணும்னு நினைக்கக்கூடாது யாருமே. அது நல்லா ஒரு பாதுகாப்பாக, எவ்வளோ பெரிய வீடு கட்டுறோங்க, பல லட்சங்கள் செலவு பண்ணி வீடு கட்டுறோம். அந்த வீடு கட்டுறதுல ஒரு பகுதி ஒரு சின்னதாக ஒரு குடோன் கட்டக்கூடாதா? அந்த குடோனில் நெல் சேமித்து வைக்கணும். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி வந்து ஒவ்வொரு கிராமங்கள்லேயும் கூட்டுறவு கூட்டுறவு பண்ணையம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டுறவு பண்ணையம், அதாவது கூட்டுறவு வங்கின்னு சொல்லுவோம். அந்த கூட்டுறவு வங்கியில் ஒரு நபார்டு மூலியமாக குடோன் கட்டி வச்சுருக்காங்க. அந்த குடோனை வந்து நம்ம வாடகைக்கு பயன்படுத்திக்கலாம். ரெண்டாவது, உங்களுடைய பொருளீட்டு கடனாக நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு பொருள் வச்சுருந்தாங்க எழுபதனாயிரம் ரூபாய் பணம் தராங்க. முதல் முப்பது நாளைக்கு வட்டி இல்லை. அப்புறம் அப்புறம் ஒரு குறைஞ்ச வட்டியில் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு தேவைன்னா வாங்கிக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுடலாம். அந்த மாதிரி பொருளீட்டு கடனாக வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை அத்தனை பேரும் பயன்படுத்தும் போது எப்போ டிமாண்டு கிடைக்குதோ அப்போ விற்கலாங்க. இங்கே தாங்க நம்ம ஏமாந்துடுறோம். விவசாயத்தில் ஏமாந்துடுறது இங்கே தான். அந்த பொருளை வந்து நம்ம சரியான விலையில திட்டமிட்டு விற்காத ஒரு சூழலில் குறைஞ்ச விலை கொடுத்து ஏமாந்துடுறோம். உதாரணமாக போன்ற சென்ற ஆண்டு கருப்பு கவுனி என்ற ஒரு நெல் நல்ல விலை விற்று போச்சுங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு விலை, கிலோ நெல் நூற்றி பதினஞ்சு ரூபா நூற்றி இருபது ரூபா விற்கிதுங்க ஒரு கிலோ நெல். அப்போ அரிசி என்ன விலைக்கு விற்கும் யோசனை பண்ணி பாருங்களேன். ஆனால் அதே அதுக்கு முன்னாடி ஆண்டு கிலோ நாற்பது ரூபாய்க்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அந்த மாதிரியெல்லாம் நெல் ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கிறவங்க நல்ல விலை பார்த்துருக்காங்க. அதனால் ஒவ்வொரு நெல்லுமே நம்ம வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் வச்சுருந்து அப்புறமா விற்கிறது நல்லது. அப்போ வச்சிருக்கணும் போது காய போகிறதுக்கு களம் கண்டிப்பாக தேவை. களம் இல்லாதவங்க ஒரு தார்பாய், நல்ல தார்பாய் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அதை பாதுகாப்பாக வச்சுக்கணும் இல்லையா? நம்ம எப்படி வந்து நம்ம பணத்தை வந்து பொக்கேஷன் பண்ணி பொட்டியில் வச்சுருக்கிறோம், லாக்கரில் வச்சுருக்கிறோமோ, அதே போல் அது அதுக்கு தனித்தனியாக ஒரு பாதுகாப்பு பெட்டகம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி எல்லா விவசாயிகளையும் முடியலனாக்கா யார்கிட்ட இருக்குதோ அவங்ககிட்ட நீங்கள் வந்து வாடகைக்கு பயன்படுத்திக்கோங்க. எல்லா விவசாயிகளையும் கண்டிப்பாக வாங்க முடியாது, வாடகைக்கு பயன்படுத்திக்கலாம். அதே போல் வேளாண் கருவிகள், வேளாண் கருவிகள் பத்து ஏக்கர் உள்ள விவசாயிகள் கண்டிப்பாக வச்சுருக்கணும். குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு வேளாண் கருவிகள் பயன்படணும் அப்படின்னாக்கா உங்ககிட்ட இருந்தால் தான் பயன்படுத்த முடியும். இப்போ உதாரணமாக என்கிட்ட வந்து பவர் டில்லர் இருக்குது, பவர் வீடர் இருக்குது, நடவு மிஷின் இருக்குது, களை எடுக்கிறதுக்கு சின்ன மிஷின் ஒன்று நம்ம ஸ்டில் கம்பெனி வச்சுருக்கிறேன். இது இல்லாமல் ப்ரஷ் கட்டர் வச்சுருக்கிறேன். இவ்வளோ பொருள் இருக்கும்போது நம்ம வந்து வெளியில் வந்து யார் எதுவும் யார் உதவியும் எதிர்பார்க்க வேண்டியது இல்லை. எல்லாமே ஒன் மேன் ஷோ, தனி மனித ஆட்டம் தான். நாங்களே தான், நான் இருக்கேன், கூட என் பையன் இருக்கான், ரெண்டு பேரும் எல்லாம் பார்த்துக்குறோம். அப்போ எங்களுக்கு வந்து கூடுமான வரைக்கும் வெளியில் வந்து எந்த ஒரு பணமும் கொடுத்து ஆள் கூப்பிட வேண்டிய ஆள் இல்லை. எப்போ கூப்பிடணும் அப்படின்னாக்கா சந்து களை எடுப்போம்னு சொல்லுவோம் இல்லையா? களை எடுக்கும்போது அதிகமாக களை நிற்கும். அந்த நேரத்தில் களை எடுப்போம். அந்த நேரத்தில் மட்டும் ஆள் கூப்பிடுவோம். அறுவடைக்கு ஆள் கூப்பிடுவோம். மீதி நேரம்லாம் ஆள் தேவைப்படாது. இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு அதிகபட்ச செலவுன்னு பார்த்தாக்கா பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபா தாங்க ஆகுது. இன்றைக்கி நீங்கள் விவசாயத்தில் இயந்த சாதாரணமாக ஒரு சாகுபடி பண்ணுற விவசாயி ஒரு ஏக்கர் முப்பதாயிரம் முப்பத்தாயிரம் செலவு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குதுனாக்கா நம்ம பத்தாயிரத்தில் செலவு முடிக்கலாம். மீதி வந்து நம்மளுக்கு எவ்வளோ மீதி ஆகுது பாருங்கள். நான் பத்து ஏக்கர் பண்ணுறேன்னாக்கா எனக்கு கிட்டத்தட்ட இதுலேயே ஒரு லட்ச ரூபா மீந்து போகுது இல்லையா? முப்பதாயிரங்க பத்தாயிரங்க. எந்த இன்புட்டுமே வாங்குறது இல்லையே. நம்ம வாங்குறது நாட்டு சக்கரை மட்டும்தானே. ஒரு ஏக்கருக்கு எட்டு கிலோ போதுமே நாட்டு சக்கரை.
எட்டு முறை ஜீவாமிர்தம் கொடுக்க போகிறோம். எட்டு முறைக்கு எட்டு கிலோ நாட்டு சர்க்கரை தேவை, அவ்வளோதான். அதிகபட்சம் மீன் அமிலம் கொடுத்தீங்கன்னாக்கா அதுக்கு ஒரு அஞ்சு கிலோ தேவைப்படும் ஒரு ஏக்கருக்கு.